மிட் நைட் வாக்கிங் வித் வறுத்த கோழி ஷாப்பிங் ஸ்டோரி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். என்ன வெளியே வெயிட் பண்ண வச்சுட்டு ஆர்டர் கொடுக்க போயிட்டாங்க. இந்த கடையில் ஆர்டர் பண்ணால் ஆஃப் அன் ஹவர் கிட்ட ஆகும். அது வரைக்கும் ஐஸ்கிரீம் சாப்பிட்டு வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். என்னோட ஹஸ்பண்டுக்கு டுவெல் ஓ கிளாக் தான் நைட்டு டியூட்டி முடியும். எப்போவுமே அந்த டைமில் தான் நாங்கள் வாக்கிங் வருவோம். சம்டைம்ஸ் வாக்கிங் வரோமா இல்லை ஷாப்பிங் போகிறோமானே கன்ஃபியூஸ் ஆயிரும். அந்த மாதிரி தான் போனால் எதையாவது வாங்காமல் வர்றதே கிடையாது. சோடா இல்லாமல் சாப்பிட மாட்டான்டா இந்த சூனா பானான்னு அதையும் வாங்கிட்டு வந்தாச்சு. மோஸ்ட்லி இந்த கல்ஃப் கண்ட்ரியில் இருக்கிற ஹவுஸ் ஒய்ஃபுக்கெல்லாம் தெரியும், நாலு தெரு நடந்து போகிறதே நாலு ஊரை சுற்றி வந்த சந்தோஷம். ஏன்னா பகல் ஃபுல்லும் வீட்டில் தனியாகவே கிடந்து ரொம்ப போரிங்காக இருக்கும். அந்த ஈவினிங் போகிற அந்த வாக்கிங் தான் மனசுக்கு நிம்மதியாக இருக்கும். உண்மையா இல்லையான்னு சொல்லுங்கள். அவ்வளோதான், மூவி ஆன் பண்ணியாச்சு. மினி தேட்டர் செட்டப் ரெடி ஆயிடுச்சு. இந்த கூத்தெல்லாம் எத்தனை மணிக்கு நடக்குது தெரியுமா? மிட் நைட் ரெண்டு மணிக்குங்க. அவ்வளோதான், எல்லா மைனஸையும் ஒரு மிக்சிங் போட்டு ஃப்ரைட் சிக்கனை அதில் தொட்டு சாப்பிடும்போது அடடடடா டேஸ்ட் சும்மா சக்கத்தாக இருக்குங்க. இந்த மாதிரி foreign life midnight atrocity பார்க்கணுன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.